ஹாய், வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது இந்த துன்பீஸும் கரட்டு லீக்ஸ் எல்லாம் போட்டு ஒரு வரை செய்ய போகிறேன். மிகவும் சுவையாக இருக்கும். நினைத்தவுடன் டக்குன்னு செய்யலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நான் வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சுக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு அளவான சிறிய ஒரு பம்பா வெங்காயம் சிறிய துண்டுகளாக வெட்டி வச்சுக்கிறேன். அதோட கறிவேப்பிலை இருந்தால் போடலாம், இல்லாட்டி விடலாம். மற்றது செத்தல் மிளகாய் ரெண்டு வச்சுருக்கிறேன். கூடவும் போடலாம், நான் ரெண்டு எடுத்து வச்சுக்கிறேன். மற்றது தேங்காய் வந்து துருவோணும், திருவி எடுக்கணும். இந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறபடியாக நான் இன்றைக்கு இது போட போகிறேன். ஒருவேளை உங்கள்கிட்ட இந்த தேங்காய் இல்லாட்டி, ஃப்ரெஷ்ஷாக இல்லாட்டி இப்படி பேக்கெட்டு இருக்குது. இதை கொஞ்சம் சுடுதண்ணியில் விட்டு ஊற வச்சுட்டு போடலாம். மற்றது ஒரு கேரட்டு, ஒரு லீக்ஸு, இவ்வளவும் போட போகிறது இல்லை, இதில் கொஞ்சம் தான் போட போகிறேன். மற்றது மிளகு சீரகத்தூள். இந்த சீரகமும் இந்த மிளகும் எடுத்து இதுக்குள்ளே கொஞ்சம் இடித்து வச்சுருக்கிறேன். போட்டு இதுக்குள்ளே இடித்து வச்சுருக்கிறேன் பாருங்கோ. ஒரு இந்தளவு இது ஒரு தேக்கரண்டியால் போட்டால் காணும். மிளகும் சீரகமும் போட்டு இடித்து வச்சுருக்கிறேன். மற்றது மஞ்சள் தூள், இது கொஞ்சம் போடணும். இது ஒரு அரை டீஸ்பூன் அப்படி போடலாம். மற்றது மிளகாய்த்தூள், மிளகாய்த்தூளும் ஒரு அரை டீஸ்பூன் அப்படி போடலாம். மற்றது தாளிக்கிறதுக்கு பெருஞ்சீரகம், கடுகு, இதெல்லாம் தாளிக்க பார்க்கலாம். இப்போ நான் முதல்ல இதெல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வெட்டணும். இதுவும் உடைச்சி அதுகளுக்கு எண்ணெய் எல்லாத்தையும் ஊற்றணும். எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ சட்டி அடுப்பில் வைப்பேன். சட்டியை வச்சுட்டு எண்ணெய் விட்றேன். நான் செசாம் ஆயிலான் விடுறேன். நான் வந்து நல்லெண்ணெய் விடுறேன். நீங்கள் விரும்பினால் எந்த எண்ணெயும் விடலாம். சமைக்கிற எண்ணெய் எதுவாக இருந்தாலும் விடலாம். எண்ணெய் சூடாகட்டும். அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு வடிக்கட்டும். இது இஞ்சால அரை டீஸ்பூன் கிட்ட பெருஞ்சீரகம். இப்போ வெங்காயத்தை போடுறேன். வெங்காயம் என்ன கருவேப்பமில்லை, 2 செத்தல் மிளகாய். இப்போ இதில் கொஞ்சம் வெட்டி வச்சுட்டேன். சிறிய துண்டுகளாக வெட்டி வச்சாச்சு. இனி இந்த பாதி கரட்டு தான் துருவி எடுக்க போகிறேன் இந்த இதால். இப்போ இந்த சிறிய சிறிய இதால் துருவி எடுத்துட்டேன். பெருசால் செய்யலை, சின்ன நாளாக செய்தேன் நான். அடுத்தது இந்த துன்பிஸ் மீனை நாங்கள் வந்து எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு இதை வந்து புளியோணும். நல்லா புளிஞ்சிட்டு இப்படி உருத்தி போடணும். தேங்காய் துருவுறது இருந்தால் அதால் துருவி திருவலையால் திருவலாம், இல்லாட்டி இப்படி திருவலக இருந்தால் திருப்பி போட்டு போடலாம், இல்லாட்டி இப்படி மிக்சி இருந்தால் அதில் அடிச்சுட்டு போடலாம், குட்டி குட்டியாக வெட்டிட்டு. இதோட ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள், மிளகாய் தூள். இது பொன்னிறமாக வந்துட்டுது. நாங்கள் இந்த லீக்ஸை போடுவோம். இதுன்ற மேற்பகுதி கொஞ்சம் தான் எடுத்தேன், அந்த பச்சையாக இருக்கிற பக்கம், மற்றது எடுக்கையில். கொஞ்சமாக உப்பு போடுவோம். உப்பு போட்டுட்டு இதுக்கு உப்பு போட்டுட்டு நாங்கள் இதை வந்து ஒரு நிமிஷம் வதக்கினா காணும். மூடி விடுவோம் ஒரு நிமிஷம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போடுறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டேன். இப்போ இனி பிசியணும். இப்போ இந்த இடித்த மிளகு தூள், மிளகு சீரகத்தூள், இப்போ மிளகு சீரகத்தூள் போட்டுட்டோம், தூள் போட்டுட்டோம், உப்பு போட்டுட்டோம். இனி நாங்கள் இது நல்ல வடிவாக அப்படி பிசையணும். தேங்காய் பூ எல்லாம் போட்டாச்சு, மஞ்சளும் போட்டுட்டோம். இனி இப்படி பிசைஞ்சிட்டு உப்புகளை பார்த்து செக் பண்ணி போட்டுக்கொள்ளுங்க. ஓகே, இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு எல்லாம் சேர்ந்து. இப்போ இது ஒரு நிமிஷம் வதங்க விட்ட நாங்கள். இனி இதுக்கெல்லாம் இதை போடுவோம். போட்டுட்டு எல்லாத்தையும் சேர்த்து வதக்கணும். இப்போ எண்ணெய் கொஞ்சம் காணாத மாதிரி இருக்குது, அப்போ கொஞ்சம் விடுறேன். இப்போ காணாட்டி இப்போ இடையில விடலாம். இப்படி இது வந்து மூடி அவிய வைக்க தேவையில்லை, ஏன்னா எல்லாமே அவிஞ்சது தானே, வெந்த சாமான் தாங்கண்ணே எல்லாம். மீனெல்லாம் அவிச்சு உருத்தி அந்த அப்படித்தானே விற்கிறாங்க மீன் டின் மீனில் அடைச்சி. அப்போ எல்லாமே வேக தேவையில்லை, இந்த மூடி அவிக்க தேவையில்லை. இந்த மாதிரி வறுத்து கொண்டிருந்தால் போதும். ஒரு 3-4 நிமிஷம் வறுத்தா காணும்.
இப்போ எனக்கு ரெடி ஆகிட்டுது. உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்து எல்லாம் போட்டு இப்போ எல்லாம் நல்லா சூப்பராக வந்திருக்கு. இப்போ நான் வந்து அடுப்பு நிப்பாட்ட போகிறேன். பாருங்க எப்படி வர வந்திருக்கண்டு, நல்லா சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ சுவையாக இருக்கும். பாருங்க, நல்ல சுவை மிக்க வர. இதோட மீன் குழம்பு, கீரைக்கறி, சோறு வளம் செய்திருக்கிறேன் இன்றைக்கு. மதிய சாப்பாடு இன்றைக்கு சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, கருத்துக்கள் எழுதுங்கோ. புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கோ. அது எங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும். உங்களுடைய சப்போர்ட்டு எங்களுக்கு தேவை, சப்போர்ட் பண்ணுங்கோ. இத்துடன் இந்த வீடியோ முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.